வணக்கம். VSK Home Market சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வரவேற்பு. சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் எங்கள் மதிப்பிற்குரிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் சேவை செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். எங்கள் புதிய தயாரிப்புகள் மற்றும் சிறப்பு சலுகைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் ஆன்லைன் குழுவில் இணைய உங்களை அழைக்கிறோம். கீழே உள்ள சமூக வலைத்தளங்கள் வழியாக எங்களுடன் இணைந்திருங்கள். எங்களுடைய YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் தயாரிப்புகளின் விரிவான காணொளிகள் மற்றும் பயனுள்ள குறிப்புகளை பெறுங்கள். புதிய பொருட்கள் மற்றும் சலுகைகள் குறித்த உடனடி தகவல்களை பெற எங்கள் வாட்ஸ்அப் சேனலை பின்பற்றுங்கள். எங்கள் குழுவுடன் தொடர்பில் இருக்கவும் அன்றாட செய்திகளை பெறவும் எங்கள் Facebook பக்கத்தை லைக் செய்யுங்கள். அழகான புகைப்படங்கள் மற்றும் படைப்பாற்றல் மிக்க யோசனைகளுக்கு இன்ஸ்டாகிராம் இல் எங்களை பின்பற்றுங்கள். எங்கள் முழு தயாரிப்புகளையும் நீங்கள் வாட்ஸ்அப் இல் உள்ள எங்கள் கேடலாக்கில் பார்க்கலாம். ஆர்டர் செய்ய இங்கே கிளிக் செய்யுங்கள். நாங்கள் Google Pay மூலம் பணம் பெற்றுக்கொள்கிறோம். டெலிவரி கட்டணங்கள் தனியாக சேர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு ஆர்டர் செய்த 24 மணி நேரத்திற்குள் டெலிவரி செய்கிறோம். VSK Home Market இல் எங்கள் தயாரிப்புகளின் தரத்தை நீங்கள் நம்பலாம். 860க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்த பெருமையுடன் நாங்கள் சென்னையிலேயே தரமான ஆந்திரா வீட்டு முறை சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களை தயாரிப்பதில் சிறப்பு கவனம் செலுத்துகிறோம். சிறந்த சுவை மற்றும் தரத்தை உறுதி செய்ய நாங்கள் எப்போதும் புதிய பொருட்களை மட்டுமே வழங்க உறுதி பூண்டுள்ளோம். உங்கள் தொடர்ச்சியான ஆதரவுக்கு நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். உங்களுக்கு சேவை செய்ய ஆவலுடன் காத்திருக்கிறோம். அசல் ஆந்திரா வீட்டு முறை சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களுக்கு VSK Home Market ஐ நம்புங்கள்.